ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது taste with ANNACHI. அதாவதுங்க, வைக்க தெரியாதவங்க கூட வச்சா சூப்பராக இருக்கக்கூடிய குழம்பு வகையில் அது ஒன்று இருக்குங்க. அதுதாங்க கருவாட்டு குழம்பு. நீங்கள் எந்த வகை கருவாடாக இருந்தாலும் அந்த குழம்பை வைக்கிற விதமாக வச்சா ஒரு டேஸ்ட்டு. வைக்க தெரியாதவங்க கூட உப்பு காரத்தை மட்டும் கரெக்டாக போட்டுட்டாங்கன்னா சூப்பராக கிடைக்கக்கூடிய சுவையாக இருக்கக்கூடிய ஒரே குழம்புனா இந்த கருவாட்டு குழம்பு தாங்க. வாங்க, இன்னைக்கு அந்த கருவாட்டு குழம்பை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நான் அந்த குழம்பு இன்னைக்கு வச்சு காமிக்கிறேன். அது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். அதில் 50 மில்லி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எப்போவுமே கருவாட்டு குழம்பு காரக்குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் பெஸ்ட்டு. நல்லெண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. அது பொரிஞ்சு வந்ததும் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் லைட்டாக சிவந்து வந்ததும் ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு லைட்டாக சிவந்து வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக சிவந்து வந்தால் போதும், கறிக்கிறக்கூடாது. இந்த அளவுக்கு வந்ததும் அதை லைட்டாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து ஒரு பரட்டு பரட்டி விட்டுருங்க. இப்போ நான் சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெரிய வெங்காயம், ஒரு பெரிய பல்லாரி வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். அதுவோ ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். நீங்கள் முழுசாகவே சின்ன வெங்காயம் மட்டும் சேர்த்தாலும் சூப்பராக இருக்கும். வெங்காயம் சேர்த்து இதை நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விடலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இந்த கண்ணாடி பதம் வர அளவுக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு 2 பச்சை மிளகா, அதுவோ மீடியம் சைஸ் தக்காளி 2 கட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு தேவையான அளவு ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு இதை வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு தடவை நல்லா ஒரு முறை பரட்டி விட்டுட்டு இதை மூடி போட்டு வேக விடலாம். அப்படி மூடி போட்டு வேக விடும்போது நம்மளுக்கு எல்லாமே நல்லா மசிஞ்சு ஒரு தொக்கு பதத்துக்கு வரும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெந்து தக்காளியும் வெங்காயமும் நல்லா வெந்து மசிஞ்சு வந்துடும். இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் நாம் இதில் மசால் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 டீஸ்பூன் மிளகாய் வத்தல் பொடி, 2.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, இவ்வளவும் சேர்த்துட்டு இந்த மசாலா வந்து நல்லா வதக்கி விடலாம். அந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கணும். இந்த மசாலா நல்லா வதங்க வதங்க தான் அந்த குழம்போட ருசியும் மணமும் கூடுதலாக கிடைக்கும். இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் ஒரு மாங்காயில் பாதியும் ஒரு 3 கத்தரிக்காயும் நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடயே முருங்கைக்காய் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காய்கறியோட சேர்த்து நல்லா அந்த மசாலாவோட சேர்த்து நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறம் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறம் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை நான் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு உங்களோட அந்த குழம்பு போதுமான்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி கூடுதலாக நான் தண்ணி சேர்த்துக்கோங்க.
உங்களுக்கு என்ன குழம்பு எவ்வளோ திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு 5 நிமிஷத்துக்கு நல்லா விட்டுருங்க. 5 நிமிஷம் நல்லா அது கொதித்து இந்த காயெல்லாம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, காய் நல்லா வெந்து வந்துருச்சு, குழம்பு நல்லா வத்தி வந்திருக்கு. இந்த டைமில் நான் ஒரு 100 கிராம் நெத்திலி கருவாடை நல்லா அலசி வெந்நீரில் போட்டு அந்த மண் தூசி அந்த அழுக்கு எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கருவாடை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த டைமில் நெத்திலி கருவாடு தான் இல்லை, நீங்கள் எந்த கருவாடு இருக்கோ நீங்கள் அந்த கருவாடை நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு ஒரு முறை லைட்டாக நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம திரும்ப ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக விட்டுடலாம். இப்படி மூடி போடுறதுனால அந்த கருவாட்டோட மசாலா வந்து நல்லா சேர்ந்து வரும். அதனால தான் மூடி போட்டு வேக வைக்க போகிறேன். இப்போ இந்த 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஒரு கால் முறி தேங்காயை நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது சேர்க்குறதுனால குழம்பு வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதனால் தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து அந்த கன்சிஸ்டன்சியை நீ பார்த்துட்டு நீங்கள் தேவைன்னா அந்த டைமில் அந்த தேங்காய் தண்ணியோ அந்த மிக்சி ஜாரில் உள்ள தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நம்ம ஒரு முறை கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விற்று அது நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு, இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இடையிடையே ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. இப்போது நம்மளுக்கு சூப்பரான ஒரு நெத்திலி மீன் கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஃபைனலாக அலங்காரத்துக்காண்டி கொஞ்சம் கருவேப்பிலையை தூவி விட்டுறலாம். சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு. சுட சுட சாதத்தில் போட்டு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். அப்படி சிலவங்கெல்லாம் ஃபைனலாக கூட ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்குவாங்க. ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. கண்டிப்பாக ஒரு முறை இதே மாதிரி செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.